அமலா பாலும் இயக்குனர் ஏ.எல். விஜயும் எந்த அளவுக்கு வேகமா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களோ அதே அளவு வேகத்துல விவாகரத்தும் செஞ்சுக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா விவாகரத்துக்கு அப்புறமா தான் அமலா பால் படங்கள்ல படு பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. கன்னடத்துல அவங்க நடிச்சிருக்கிற ஹைப்புலிங்கிற படம் ஹிட்டான மகிழ்ச்சியிலும் இருக்காங்க. இப்படி மலையாளம் தமிழ்னு அம்மனி பிஸியா ஓடி ஆடி நடிக்கிறாங்க. கூடவே பாடலும் பாடுறாங்களாம். விஜய் பிரிஞ்சதுக்கு அப்புறமா கூட பேட்டியில பேசும்போதெல்லாம் தனக்கு இன்னும் பிடிச்ச நபர்னா அது விஜய் தான் சொல்லிட்டு வராங்க அமலாபால். அவர்கிட்டக்கே இருந்து நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டதாகவும் சொல்லியிருக்காங்க. திருமண வாழ்க்கை கசிஞ்சதுனால யோகா தியானம் மூலமா நிம்மதி தேடிட்டு வராங்க அமலாபால். மேலும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் எங்கேயாவது அமைதியான இடத்துக்கு போய் ரிலாக்ஸ் ஆயிட்டும் வராங்க. பல இடங்கள்ல தனியா டிராவல் பண்றது நல்ல அனுபவமா இருக்கிறதாவும் அமலாபால் தெரிவிச்சிருக்காங்க. வாழ்க்கை நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்ததா அனுபவசாலியா பேசுறாங்க. எதிர்காலத்துல சென்னையில ஹோட்டல் தொடங்க இருக்கிறதா முடிவு செஞ்சிருக்காங்க அமலாபால். அந்த ஹோட்டல்ல ஸ்பெஷலா யோகா தியான கிளாஸும் நடத்தப்படுமா. மேலும் பெரிய தொழிலதிபரா ஆகணும்னு பெரிய திட்டத்தையும் வச்சிருக்காங்க அமலாபால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.